கர்த்தர் நல்லவர். இந்த திங்கட்கிழமை காலை வேளையில் கடவுளுடைய வார்த்தையினால உங்களை உற்சாகப்படுத்துவது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 28வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும். இந்த வார்த்தை பாருங்க, முதல் வசனத்தில் பார்க்கிறோம். தூரமாக இருக்கிற காலங்களை குறித்து இவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் என்றார்கள். இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நடக்க போகிற காரியங்கள்லாம் நம்ம பேசுகிறோம். உங்களுடைய செழிப்பு கடன்ல இருந்து வெளியே வருகிறது, சரீர சுகம், இதெல்லாம் மக்கள் நம்ம பிரசங்கிக்கும் போது என்ன நடத்தி கொள்றாங்க, இதெல்லாம் நடக்குமா, இப்போ நடக்குமா, என்னைக்கு நடக்க போகுது? சரி, நமக்கே அந்த கேள்வி உண்டாகுது. இதெல்லாம் எப்பயோ நடக்க போகுது. கிடையாது கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை, நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அப்படின்னு அவர்களுக்கு சொல். ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களுக்கு சொல், அவர்களோடே சொல் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார் நான் விசுவாசிக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த வாரம் உங்களுடைய ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள் நிறைவேறுகிற வாரமாக இது இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, இந்த பொய்யான ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் உலகத்துல மக்கள் நம்புறாங்க. இன்னைக்கு என்னுடைய ராசி பலன் என்ன, இன்னைக்கு என்னுடைய ராசி என்ன சொல்லுது பாருங்க, அதை நம்புறாங்க. நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றுக்கும் மேலானது கர்த்தருடைய வார்த்தை. பொய்யான காரியங்களை அவர்கள் நம்பும் போது நாம் ஏன் இந்த சத்தியத்தை நம்பக்கூடாது? ஏன் இயேசு என்னுடைய பரிகாரி நம்பக்கூடாது? ஏன் அவருடைய ஐஸ்வர்ய சம்பன்னர் நம்பக்கூடாது? ஏன் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்பதை நீங்கள் நம்பக்கூடாது? நான் சொல்லுகிறேன், கர்த்தரை அறியாத மக்கள் ராசி பலனை பார்க்கிற மாதிரி ஒவ்வொரு நாள் என்ன பலன்னு பார்க்கிற மாதிரி நான் சொல்றேன் பாருங்க. ரட்சிக்கப்பட்ட மக்கள் வார்த்தையை திறந்து படிங்க. உங்களுக்கு நான் சொல்றேன், இயேசு ராசி இருக்குங்க, நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இந்த வார்த்தைகள் ஒன்றாக இனி தாமதிப்பதில்லை. ஆகவே கர்த்தர் மேல் இருக்கிற என்னுடைய வைராக்கியமான நம்பிக்கையினாலும் விசுவாசத்தினாலும் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த வாரம் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட வாரமா இருக்கும். இந்த வார்த்தைகளை கடவுளுடைய வார்த்தையாகவே எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வாரம் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் வாரமாக உங்களுக்கு அமைவதாக. உங்கள் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் ரட்சிப்பின் பேர் ஆனந்தம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். நீங்கள் நினைப்பதை விட அதிகமாய் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம்.
ரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் இப்படி சமூகத்தில் நின்று செபிக்கிறோம் ஆண்டவரே. இப்படி வார்த்தைக்காய் நன்றி, இந்த வார்த்தையின் வல்லமைக்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை தாமதிப்பதில்லை, அது நிறைவேறும், நிச்சயமாய் நிறைவேறும் என்று சொன்னீரே ஆண்டவரே. நீ சொன்ன வார்த்தை நிறைவேறும், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அது தாமதிப்பதில்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த திங்கட்கிழமை காலையிலே உம்முடைய சமூகத்திலே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சகோதரரும் சகோதரிகளும் எங்கள் மக்களும் இந்த நாளிலே தங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கும் போது நாங்கள் எல்லாரும் ஆண்டவர் நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய திட்டங்களையும் உம்முடைய பணிகளையும் செய்ய நாங்கள் தொடங்கும் போது கர்த்தர் நீர் எங்களோட கூட இருப்பீராக. ஷிகாதரா தரலா ஷகே தெலலா ரபியாந்திரலரபா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தை நிறைவேறுகிற வாரமாக இது இருப்பதாக, இது நிறைவேறுகிற நாளாக இருப்பதாக. கர்த்தர் நீர் கூட இருந்து யுத்தம் செய்ய, எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுங்க. எல்லாவற்றிலும் ஜெயம் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உதவி செய்யுங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க. ஒவ்வொருவருக்கும் வேண்டிய சுகம், அனுக்கிரகம், ஞானம், பெலன், சரீர சுகம், சௌக்கியம், செழிப்பு, பாதுகாப்பு, நிறைவு, எல்லா கிருபையும் கொடுத்த நீர் உங்க பிள்ளைகளை நீர் வாழ வைப்பீராக. இந்த நாளிலிருந்து நாங்கள் செய்ய போகிற எல்லா வேலையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. எடுக்க போகிற எல்லா ஸ்டெப்ஸ்லையும் உம்முடைய கரம் இருக்கட்டும். எங்களுடைய வழியை நாங்கள் கர்த்தருக்கு ஒப்பு வைக்கிறோம். கர்த்தாவே, நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. இந்த வீடியோ மூலமாய் மக்களிடத்துல பேசவும் அவர்களுக்கு ஜெபிக்கவும் நீர் கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் வாழ்ந்து சுகித்து செழித்திருப்பார்களாக. உம்முடைய திருநாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்கப்பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு சிலுவையில் சாபமானபடியினால் உங்க மேலேயும் உங்க சந்ததியின் மேலும் வந்து பலிப்பதாக. Have a great day, have a great week, dear friends. God bless you. Shalom.